வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹார்வெஸ்ட் பார்த்துருவோமா? முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் சூப்பராக கசகசா காய்ச்சி முடிச்சாச்சு. அதை தான் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். கசகசா வந்து வீட்டில் கிச்சனில் இருந்தது தான், அது மடித்து போயிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கார்டனில் நல்லா தூவி விட்டுருந்தேன். எதுக்காகனா முக்கியமாக பூவுக்காக தான். நான் ரொம்ப அழகாக பூக்கும், அதில் காய் வைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இங்கே பாப்பி சீட் வந்து அலவுடு யூகேல, அதனால் இங்கே நம்ம க்ரோ பண்ணலாம். ஆனால் நான் நினைக்கல இந்தியாவில் எல்லா பார்ட்லேயும் நம்மளால் க்ரோ பண்ண முடியும்னு நான் நினைக்கல. அதனால் அந்த சரி பூ நல்லா அழகாக பூக்குமே அப்படிங்கிறதுக்காக நான் என்ன விதைச்சி விட்டுருந்தேன். பூ செம்ம சூப்பராக பூத்துச்சு. அதே மாதிரி விதைகளும் நிறைய வந்திருக்கு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா நம்ம எப்போவுமே விதையிலேருந்து எடுத்து தெளித்து பண்ணும்போது கிடைக்கிற குவாலிட்டியான சீட்ஸ்க்கும் இந்த மாதிரி கிடைக்கிற சீட்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது என்னோட பையனே சின்ன விதையிலேருந்து போட்டு அது க்ரோ பண்ணுற வரைக்கும் அவ்வளோ சூப்பராக பார்த்துக்கிட்டான்.
Can I help you? Yeah. Yeah? Take it out.
அதனால் அவனே வந்து உன்னோட Beetroot வந்து ஹார்வெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி அவனை என்கரேஜ் பண்ணேன்.
So we need to take it out. Yeah. Like this and then pull, pull.
so அவனோட பீட்ரூட்டும் ரெடி ஆயிடுச்சு.
Yeah, take it.
அப்புறம் நம்ம தோட்டத்து பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கும் பார்த்தீங்கன்னா நான் நினைக்கல அந்த அளவுக்கு எனக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும்னு. ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு விதை வாங்கி நான் போடலை, வீட்டில் வச்சுருந்த உருளைக்கிழங்கு முளைச்சி போயிடுச்சு. சரி அதை தூக்கி போட மனசு இல்லாமல் ஒரு பாட்டில் எல்லா கிழங்கையும் போட்டு ஒரு கொஞ்சம் காம்போஸ்ட் இருந்த மிச்சம் மீதி காம்போஸ்ட் மண்ணெல்லாம் கொட்டி வச்சுருந்தேன். பார்த்தா நல்லா காய்ச்சிருக்குது. ஆனால் எல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் கொஞ்ச நாள் விட்டுருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லா பெருசு பெருசாக ஆகும்னு சொல்லுவாங்க. செடிங்கெல்லாம் காஞ்சு போயிடுச்சுங்க. இனிமே வந்து நான் விட்டும் பிரயோஜனம் கிடையாது. அப்புறம் திருப்பி மழையில பெஞ்சிச்சுன்னா உள்ளதும் திருப்பி முளைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இது ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக ஆகாது. எல்லாம் ரொம்ப டைனியாக பேபி பொட்டேட்டோ மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேபி பொட்டேட்டோ இருக்குல்ல, இங்கே சாலடுக்கு கிடைக்கும். அது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. அதை ஃபுல்லாக உட்காந்து பொறுக்கி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம பெரிய பெரிய கிழங்கா இருந்தால் மண் அப்படி ஊதுறனோடனே எடுத்துடலாம். இது குட்டி குட்டியாக இருந்துச்சு. அது சரி விட்டுட்டு போகவும் மனசு இல்லை, எல்லாத்தையும் பொறுக்கிடணும்னு சொல்லிட்டு ஒன்று விடாமல் பொறுக்கி எடுத்ததில்ல நிறைய வந்திருக்குங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். ஆல்மோஸ்ட் ஒரு அரை கிலோவுக்கு மேலேயே இருக்கும். நான் கூட நினச்சேன் இத்தனோண்டா இருக்குதேன்னு. ஆனால் பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ கிழங்கு வந்திருக்குன்னு.
அறுவடை பண்ணுறேன்னு தோட்டத்தையே குப்பையாக்கிட்டேன். ஏன்னா இந்த காம்போஸ்ட்டை நான் போட முடியாது, கீழே போட்டால் நிறைய வீட்ஸ் முளைக்கும். அதனால் ஃபுல்லாத்தையும் இப்போ கிளியர் அவுட் பண்ணணும். அப்புறம் அப்படியே சரின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கொஞ்சம் பொருட்கள் வாங்கணும். அதுக்காக தான் அங்கே வந்தால் சூப்பராக துணிக்கடையில் வந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் மேலே வச்சு வச்சு பார்த்துட்டு வர்றது தான் வேலை. ஏன்னா இப்போது சம்மர் சீசனுங்கிறதுனால செம்ம கலெக்ஷனுங்க எல்லா இடத்துலையுமே போட்டிருக்காங்க. என்னை கேட்டால் அஃபோர்டபுள் ப்ரைஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஃபைவ் பவுண்டுலேருந்து ஃபிஃப்டீன் பவுண்ட்குள்ளேயே நல்ல நல்ல ட்ரெஸ் கிடச்சிச்சு. அது சம்மர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே செம்ம சூப்பர். என்னதை சொல்கிறது, இடம்தான் இல்லை இனிமேல் வாங்கி வைக்கிறதுக்கு. நான் நிறைய ட்ரெஸ் போடுவேன். எங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் எதுவும் கிடையாது. ஸோ எனக்கு கலர் ட்ரெஸ் தான் போடணும். Colour dress means like any casual wear, work wear தான் போட முடியும். அதனால் அப்பப்போ வந்து கலெக்ட் பண்ணிக்கிறது. இங்கே நிறைய தோடு வச்சுருந்தாங்க, பார்க்க ஆசையாக இருக்குது. ஆனால் இப்போல்லாம் இது ரொம்ப போடுறதுக்கு பிடிக்கிறது இல்லை. சிம்பிளாக இருந்தால் பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் டூ மச்சாக இருக்க மாதிரி இருந்துச்சு. பேக்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நான் பொதுவாக காஸ்ட்லியான பேக்ஸ் எதுவுமே வாங்குறதில்ல. இங்கே போனோம்னா செகண்ட் ஹேண்ட்லேயே நல்லா சீப்பாக பேக்கு கிடைக்கும். ஏதாவது வாங்கி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடுறது. ஷூ நான் கொஞ்சம் நல்ல ஷூ தான் பார்த்து வாங்குறது. ஆனால் இங்கே டென் பவுண்டுக்கு கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் என்னங்க, சரி வாங்க வீட்டுக்குள்ளே சார்ந்து பொருட்கள்லாம் வாங்கியாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போயிட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதை நல்லா காய வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த உள்ளே உள்ள சீடு வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் என்ன வாங்க போயிருந்தேன்னா, மட்டன் வாங்க போயிருந்தேன். நம்ம வாங்கின உருளைக்கிழங்கு இன்றைக்கே பண்ணுறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், அதுக்கு எல்லா பொருட்கள் வழக்கம் போல தான். இது ஒன்றும் பெருசாக நான் சொல்கிறதுக்கு இல்லை. பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு, இங்கே நான் இஞ்சி பூண்டு வந்து சில சமயம் அரைப்பேன், சில சமயம் ஃப்ரோசன்லேயே இருக்குது, அதை வாங்கியே நான் யூஸ் பண்ணிடுறது. இதாங்க நம்ம வீட்டு பொட்டேட்டோ எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நான் கட் பண்ணவே இல்லை, அப்படியே முழுசாக போட்டுட்டேன். அதுவே சூப்பராக இருந்துச்சு. செம்ம அப்படியே மாவாக இருந்துச்சு. அப்படியே நான் நினச்சேன் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்னு நினச்சேன், செம்ம சாஃப்ட்டு. இது என்னென்னா லேம் போன்லெஸ்ஸாக வாங்கிட்டேன் நான். ஏன்னா பொட்டேட்டோ எடுத்து சாப்பிடும்போது போன் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு வெங் இது தேங்காய் முத்துன தேங்காவாக ஆயிடுச்சு. அதை ஒன்று மணி நேரம் அரைச்சி சூப்பராக ரெடி பண்ணிட்டோங்க. அப்புறம் என்கிட்ட நிறைய பேர் உரம் பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் நிறைய வீடியோ மேக் பண்ணியிருக்கேன், ஆனால் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். இங்கே பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான பூவை காட்டணும். எவ்வளோ ஸ்டார் ஜாஸ்மின் பூத்துருக்கு பாருங்கள், சரியான வாசனையாக இருந்துச்சு. அப்புறம் லாவெண்டர் பூத்துருக்கு, காஸ்மஸ் பூத்துருக்கு, அப்புறம் லில்லி பூத்துருக்கு. லில்லியும் சரியான வாசனை.
ரோஜா பூக்கெல்லாம் ரொம்ப முக்கியமே உரம்தான், அது வேணுமானா நான் ஒத்துக்கிறேன். இங்கே பாருங்கள் ஹைட்ரஞ்சியா, அப்புறம் நம்ம வாழை மரம். இங்கே வாழை மரத்தை மற்றதை நிறைய இருந்தது, எல்லாத்தையும் பிரிச்சுட்டு ஒரே ஒரு வாழை மரம் வச்சுருக்கேன். வச்ச உடனே எனக்கு ஒரு குட் ரிசல்ட் கிடச்சிருச்சு. வாழை வந்து கொலத்தள்ளி இருக்குது, மொக்கு வச்சுருக்கு இப்போ தான். இன்னும் ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் உங்களுக்கு அந்த பூ வந்துடும். நான் அதையும் நான் காட்டுறேன். நான் நம்மக்கிட்ட ரெண்டு மூணு கலர் ஹைட்ரஞ்சா இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க ஒரு வயலட் கலர், அடுத்தது ஒரு அழகான பிங்க். இது ரெட்டுன்னு வாங்கினேன், அதான் சாயிலுக்கு ஏற்ற மாதிரி இது பூக்கும்னு சொல்லுவாங்க. இது ஒரு பிங்க் கலராக பூக்குது. ஒயிட்டு செம்ம அழகு, ரெண்டுமே சரியான காம்பினேஷனில் இருக்குது. அப்புறம் மல்லிகைப்பூ இருக்குது. அப்புறம் இங்கே வந்தோம்னா இது எல்லாமே பூந்தொட்டியில் வச்சு வளர்க்குற பூக்கள் தான். மண்ணில் வைக்கலாம், பட் பூந்தொட்டிக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது பார்த்தா தெரியும் நம்மளோட ரோஜா தோட்டம். அப்படியே இங்கே வந்த லாவெண்டர், ஸ்டார் ஜாஸ்மின், அப்புறம் ரோஜா பூ, காஸ்மோஸ், இன்னொரு சூப்பரான ஹைட்ரஞ்சா. அவ்வளோதாங்க. நான் உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோ போடுறேன். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. அதில் நான் நிறைய வீடியோஸ் இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இங்கே பார்க்காத நிறைய வீடியோஸ் அங்கே இருக்கும். அதனால் மறக்காமல் அங்கேயும் போயிட்டு ஒரு ஃபாலோ பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் my video. உங்களை நான் சீக்கிரமாக பார்க்குறேன். பாய்.